ஓம் முருகா வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இந்த அறுபடை வீட்டு முருகன் ஆறுமுகன் சவாலாகவே சொல்கின்றேன். என்னை பார்த்த இந்த நொடி முதல் 66 நிமிடங்களில் சரியாக உன்னை தேடி நல்ல செய்தி வந்தே தீரும். நீ செய்கின்ற எந்த விஷயங்களானாலும் என்னுடைய துணை உனக்கு எப்பொழுதும் வந்து கொண்டிருக்கின்றது. அதிர்ஷ்டம் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த ஆறுமுகனினுடைய அருளும் உன் வாழ்வில் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை நீ தெரிந்து வைத்து என்னை வழிபட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனம் எப்பொழுது எல்லாம் ஆறுதலை தேடுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உனக்கு அந்த ஆறுதலை மட்டும் கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் சேர்த்தே கொடுப்பதற்கு நான் திட்டமிடுகின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ கண்கள் கலங்கி என் முன்னால் நிற்கும் பொழுது அந்த கண்ணீரை துடைக்க இந்த கந்த கடவுளினுடைய கரங்கள் எப்பொழுதும் தயாராக தான் இருக்கின்றது. அந்த கண்களில் எப்பொழுதும் கண்ணீரை வரவிடாமல் துடிக்கவும் என் கரங்கள் எப்பொழுதும் துடிப்போடு இருக்கின்றது. உன்னுடைய மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்க வேண்டுமானால் என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் அதிகம் கிடைக்க வேண்டும். அது கிடைக்க என்னென்ன விஷயங்களை சரியாக செய்ய வேண்டுமோ அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்தபடி இருக்கின்றாய். அதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. உன் வாழ்க்கையை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதே வாழ்க்கையை சுற்றி உனக்கு இன்பத்தை கொடுக்க என்னுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் துணை புரியும். சரியாக 66 நிமிடங்களில் உன் வாழ்விற்கு கிடைக்கப் போகின்ற நல்ல செய்தி என்பது எல்லா கஷ்டங்களையும் போக்குவதற்காகவும் இன்பத்தை கொடுப்பதற்காகவும் என்னால் அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த செய்தியை நீ கேட்கும் பொழுது மிகவும் ஆச்சரியப்படுவாய். முருகா, நீதான் செய்து கொடுத்திருக்கின்றாய். உன்னுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பி இருக்கின்றது. நான் காணும் இடத்திலெல்லாம் உன்னுடைய அருள் இருப்பதை நான் உணர்கின்றேன். உன் சக்தி இந்த பூமியில் உலாவிக் கொண்டிருப்பதை நான் கண்கூடாக பார்க்கின்றேன். என் வாழ்க்கையில் நீ நிரம்பி இருப்பதை நான் உணர்கின்றேன் என்று என்னுடைய பெருமைகளை உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நினைப்பாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையுடைய நிலைமை மாறப்போகின்றது. கவலை என்கின்ற ஒன்று, கஷ்டம் என்கின்ற ஒன்று உன் வாழ்க்கையில் அதிகமாக தொடர்ந்து கொண்டே இருப்பதால் இன்பத்தின் திசை வேறு எங்கோ இருப்பது போல ஒரு நிலை தற்சமயம் நிலவி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன். இன்பத்தை உன்னுடைய திசை நோக்கி வீச செய்ய இந்த கந்தன் நான் முடிவெடுத்து உன்னை தேடி வந்து விட்டேன். எத்தனை கரங்கள் எனக்கு இருந்தாலும் உனக்கு உதவிட ஒரு கரமாவது தயாராக இருக்காதா? என் அன்பு குழந்தையை, என்னுடைய பக்தர்களை நான் ஓடி சென்று காப்பாற்றி உதவிட என் நேரமும் ஆயத்தமாக தான் இருக்கின்றேன்.
முருகா என்று என்னை கூப்பிடும் பக்தர்களுக்கு ஒரு நொடி கூட தவறாமல் அவர்கள் முன்னால் சென்று நின்று அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும் கந்த கடவுள் நான் என்று உனக்கு தெரியும் அல்லவா? எத்தனை முறை நீ அழைத்து நான் வந்திருக்கின்றேன். எத்தனை முறை என்னிடம் நீ கேட்டது உனக்கு கிடைத்திருக்கின்றது. கிடைக்காமல் இருப்பதற்கு சில விஷயங்களுக்கு காரணமும் உண்டு. அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வந்தால் உன் மனம் மிகவும் சங்கடத்தில் ஆழும். அதனால் சில விஷயங்களை மறைத்து வைத்து இன்பங்களாக அதை மாற்றி நான் கொடுக்க சில காலங்கள் தேவைப்பட்டது. அதனால் தான் இத்தனை காலங்களை நான் எடுத்துக்கொண்டேன். இனியும் உன்னிடம் நான் அவகாசம் கேட்கப் போவது இல்லை. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை மனநிறைவோடு நான் நிறைவேற்றி கொடுக்கும் காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன் மனதில் இருக்கக்கூடிய வேதனைகளை எல்லாம் என்னிடம் தெளிவாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களை மறந்தும் விட்டாய். ஐயோ மறந்து விட்டோமே என்று பயப்படவும் செய்தாய். நீ மறந்தாலும் உன் நினைவுகளின் ஆழம் எனக்கு அதை தெளிவாக சொல்லிவிட்டது. என் குழந்தையே, நீ கவலைப்படாதே. உன் மனதில் என்னென்ன வலிகள் இருக்கின்றது, எதன் மீது எல்லாம் உன் விருப்பம் இருக்கின்றது, உன் வாழ்க்கையின் தேவைகள்தான் என்ன என்று எல்லா விஷயங்களும் நான் அறிந்திருக்கின்றேன். இத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளில் உன் வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த முருகன் உன்னை கைவிட்டு விடுவேனா? இந்த இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்றி இன்பம் தரும் சூழ்நிலைகளாக அத்தனை நிலையையும் நான் உன் பக்கம் வைப்பேன். என் அன்பு குழந்தையே, பாலைவனம் போல இருந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை பூங்காவனமாக மாற்ற எனக்கு நொடி பொழுது போதும். இருந்தும் ஏன் செய்யவில்லை என்று நினைக்கின்றாயா? கர்மாக்களின் தாக்கம் என்கின்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் இப்பொழுது எதையும் நான் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். ஆனால் இக்கணம் என்னை நீ பார்த்த இந்த நொடி என்னுடைய அருள்மழை அதிகமாக பொழிந்து கொடுக்கக்கூடிய நிலையில் நான் வந்திருக்கின்றேன். இது மிக பெரிய அற்புதம் உன் வாழ்வில் இக்கணம் நடந்திருக்கின்றது. போராட்டங்களை முடித்து வைத்து என் குழந்தையாகிய நீ மனதளவில் அதிக வேதனையை பட்டதால் அந்த வேதனைகளை போக்கி அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் இக்கணமே தயாராகிவிட்டேன். மனதிற்குள் ஆழமாக என்னை நினைக்கும் பக்தர்களினுடைய சக்தி அதிகமாக எனக்குள்ளும் வெளிப்படும். என்னை பற்றியே நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் நினைக்காமல் விட்டு விடுவேனா? என் அன்பு குழந்தையே, மன்னிப்பை நீ கேட்டு விட்டாய். பெரிய தவறு எதுவும் செய்யவில்லை. உன்னை நான் மன்னித்தாகிவிட்டேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இனி நிறைகள் என்பது அதிகமாக இருக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்பிற்கும் மேலான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ யோசித்து பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் எல்லாம் உன்னை நிச்சயம் யோசிக்கவும் வைக்கும்.
நிம்மதியை தேடி திரியும் உன் வாழ்விற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அன்பாக இருந்து பாசமாக பிறரிடம் நடந்து கொண்டாய். அந்த பாசத்திற்கும் அன்பிற்கும் மதிப்பு கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது உன் மனம் பல வேதனைகளை சந்திக்கின்றது. சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டிய நீ அந்த இடத்தில் சோகமாகிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, நேசிப்பதில் தவறில்லை, நேசம் வைப்பதில் தவறில்லை, பாசம் காட்டுவதும் தவறில்லை. உன்னுடைய வாழ்விற்கு அனைத்துமே சரியாக தான் அமைந்தும் இருக்கின்றது. காலமும் நேரமும் வரும்பொழுது அதற்கான பலன் பல மடங்கு திரும்பவும் கிடைக்கும். இப்பொழுது கிடைக்கவில்லையே என்று நொந்து கொள்ளாமல் இனிவரும் காலம் உனக்கானது என்று நினைத்து தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை சார்ந்தது மட்டுமல்ல, என்னை சார்ந்ததும் கூட. என்னை நம்பி இருக்கும் உன் வாழ்க்கையை நான் நிச்சயம் நல்லபடியாக வழிநடத்தி கொடுப்பேன். அவசியமான விஷயங்களை உடனடியாக கொடுத்து, அவசியமற்ற விஷயங்களை உடனடியாக எடுத்து உன் வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றத்தையும் நிறைவான சந்தோஷத்தையும் எப்பொழுதும் கொடுப்பேன். மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் இனி நிரம்பி வழியும். சந்தோஷம் உன் வாழ்வில் பொங்கும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியோடு மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியை நான் அதிகம் விரும்புகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ அதிகம் விரும்புகின்ற விஷயங்களையும் நான் உனக்கு கொடுத்து மகிழ்வேன். எந்தெந்த வகையிலெல்லாம் இன்பங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டுமோ அத்தனை வகையிலும் இன்பங்களை சேர்த்து உன்னை ஆச்சரியத்தில் உறைய வைப்பேன். கஷ்டங்களால் திணறிக் கொண்டிருக்கும் நீ இன்பத்தால் இனி நிறைவாய். நிறைய பலன்களை என்னிடமிருந்து இனி நீ பெறப்போகின்றாய். நல்லது நடக்கும்.